அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது லெனின் saree. இது வந்து லெனின் மெட்டீரியலாக ஆன saree. இது வந்து காட்டன் saree தான். கொஞ்சம் எப்படி இருக்கும் அப்படின்னா இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து saree வேர் பண்ணிவிட்டு ஃப்ளிட்ஸ் வச்சிங்கன்னா அந்த ஃப்ளிட்ஸ் அப்படியே நிற்கும். இது மற்ற சாரியை மாதிரி கொல கொலன்னு உடம்போடு ஒட்டாது. கொஞ்சம் ஸ்டிப்பாக நிற்கிற saree தான். இது வந்து விலையும் கம்மி. உங்களுக்கு 630 ருபீஸுக்கு நிறைய கலரில் நிறைய டிசைனில் saree கிடைக்கும்போது நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ஏன்னா ஒரே மாதிரியான saree காஸ்ட்லியாக கொடுத்து நம்ம வாங்கி கட்டிக்கிட்டு போகிறதுக்கு இந்த மாதிரி கம்மி ப்ரைஸில் உங்களுக்கு நிறைய saree எடுத்து வச்சுக்க முடியும். Saree வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய கலர் காம்பினேஷன் இருக்கும். அதாவது ஒரு கலரில் அந்த காம்பினேஷன் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. அதனால் உங்களுக்கு வெரைட்டியான sarees கிடைக்கும். நீங்கள் வாங்கிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச saree நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு டிஸ்பிளேல நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து சாரியோட வித் ப்ளவுஸும் வருது. ரன்னிங் ப்ளவுஸ் தான். அது கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்கும் அந்த ப்ளவுஸு. இந்த saree வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிறது அவசியம் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஸ்டார்ச் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து டிசைன் வந்து அந்த போச்சம்பள்ளி டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஃபுல்லாக பிரிண்டட் தான். இந்த பிரிண்ட்டு வெளியில் வராது. இந்த சாரியோட மெர்ஜாகி தான் இருக்கும். அதே மாதிரி இது வந்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்க முடியும், மிஷின் வாஷும் பண்ண முடியும். இது வந்து நம்ம வெளியில் போகும்போது வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா இந்த saree வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதுனால, அது போக காட்டன் சாரியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வெயிலில் போகும்போது வெளியில் போகும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். இது எல்லோரும் எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டிக்க முடியும். வயசானவங்க, யங் ஏஜ், மிடில் ஏஜில் உள்ளவங்க எல்லோரும் கட்டிக்க முடியும். ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப ஒரே சாரியை நம்ம வாங்கி கட்டிக்கிட்டு இருக்கிறத விட இந்த மாதிரி வெரைட்டியான sarees வாங்கி நீங்கள் கட்டும்போது டிஃப்ரெண்ட்டாகவும் தெரிவிங்க. நிறைய saree வச்சுருக்க மாதிரியும் மற்றவங்களுக்கு தெரியப்படுத்த முடியும். அதுக்காக அது இந்த மாதிரி சாரீகளை நீங்கள் அதிகமாக வாங்குங்க. ஏன்னா நம்ம வந்து சிஃபான், இப்போ காட்டன் சாரீனா செட்டிநாடு காட்டன், காஞ்சி காட்டன் இந்த மாதிரி சாரியை நிறைய பேர் வாங்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி காட்டன் சாரீகளும் கிடைக்கிது. மல்மல் காட்டன், அதுக்கப்புறம் இந்த லெனின் காட்டன், இந்த மாதிரி சாரீகளும் கிடைக்கிது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் ஒரே மாதிரியான saree நம்ம போடுறதில்ல, வெரைட்டியான சாரியை போடுறோம். அதை நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்க முடியும். உங்களுக்கு நிறைய வகையில் saree இருக்குது, இந்த மாதிரி டிசைன்லாம் கிடைக்கும், இந்த மாதிரி கலர்லாம் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னா நம்மளோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் வந்து அஃபர்டபுளாக வருது அப்படின்னா நம்ம இதில் நீங்கள் சாரீ வாங்கி நீங்கள் சேல்ஸும் பண்ண முடியும். நீங்கள் வீட்டில் இருந்துட்டு சாரீ சேல்ஸு பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரூப் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு கம்மி ரேட் பண்ணி தர முடியும். டிஸ்கவுண்ட்டு ரீசெல்லராக இருந்தால் கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே டிஸ்கவுண்ட் உண்டு. அந்த டிஸ்கவுண்ட் நம்மக்கிட்டேயும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சாரீ நீங்கள் வாங்கி நீங்கள் சேல்ஸும் பண்ணலாம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 80 கலர் கிட்ட சாரீ கொடுத்துருப்பேன். டிசைனும் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். சில சாரீ மட்டும் ஒரே மாதிரி தெரியும் உங்களுக்கு. எனக்கு வெயிட்டாக சாரீ வேண்டாம், லைட் வெயிட் சாரீ வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி சாரீ வாங்கி நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை வந்து ஒருத்தங்களுக்கு கிஃப்டாக கூட கொடுத்துக்கலாம். ஒருத்தங்களுக்கு எதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி சாரீ கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா யாருமே இந்த சாரீ வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்குது, மெயின்டெனன்ஸு ஃப்ரீ, இன்னொன்று கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதே மாதிரி டிசைனும் நல்லாயிருக்கும், கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கும், வெரைட்டியும் நிறைய கிடைக்கும். அப்படிங்கிறதுனால யாருமே இந்த சாரீலாம் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் நீங்கள் கிஃப்ட் பர்பஸுக்கு கூட இந்த சாரியை வாங்கி கொடுக்க முடியும். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். அது கம்மி தான். இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய வெரைட்டி, அதாவது இதில் நம்ம கொஞ்சம் தான் காட்ட முடியும், நிறைய சாரீஸ் வருது அப்படிங்கிறத நீங்கள் அங்கே பார்த்துக்கலாம். அதே மாதிரி வீடியோ நம்ம கம்மியாக தான் போட்டுட்ருக்கோம், அதிகமாக போடாததுனால உங்களுக்கு என்ன மாதிரி சாரீ இருக்குன்னு ஃபுல்லாக டீட்டெயில் எனக்கு காட்டவும் முடியலை. அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி வச்சுக்காங்க. அது சேஃபான குரூப்பு தான். யாரும் எந்த நம்பரும் உங்கள் நம்பர் வந்து மற்றவங்களுக்கு டிஸ்பிளே ஆகாது. அதனால் நீங்கள் சேஃபான நம்பரை உங்களுக்கு உங்களோட நம்பர் சேஃபாக தான் இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது கலர் காம்பினேஷன் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தாங்க. எப்போவுமே கிரே பிளாக் இருக்கும், இல்லை பிளாக் ஒயிட் இருக்கும். இப்போ எல்லோவோட கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கலரும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அந்த கலரோட அழகும் கூடுது, சாரியோட அழகும் கூடுது. அதே நீங்கள் கட்டிட்டு போகும்போது நீங்களும் அழகாக தெரிவிங்க மற்றவங்க கண்ணுக்கு. அதனால் இந்த மாதிரி சாரிகளை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து நம்ம கம்மி ப்ரைஸில் தான் வாங்குகிறோம் அப்படிங்கும்போது உங்களுக்கு வித் ப்ளவுஸோடே கிடைக்கிது. நீங்கள் ப்ளவுஸு தேடணும்னு அவசியம் கிடையாது. இதில் ரன்னிங் ப்ளவுஸும் கொடுத்துறாங்க. அந்த ப்ளவுஸு உங்களுக்கு கரெக்டான அளவில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி அது நல்ல மாடலாக ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே கிராண்டாக இருக்கும். நம்ம ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த மாதிரி சாரீலாம் நம்ம கட்டிட்டு போகலாம், அழகாக தான் இருக்கும். அதுக்கான கரெக்டான ஆர்னமெண்ட்ஸை நீங்கள் வாங்கி போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சாரீலாம் நீங்கள் வந்து ஒரு குரூப் சாரியாக எடுக்கிறீங்க, உங்களுக்கு பல்காக ஒரே கலரில் நிறைய வேணும் அப்படின்னா அதுவும் அவைலபிளாக கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
நீங்கள் ஆர்டர் போட்டு 5லேருந்து 6 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி கலரும் டிசைனும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஆர்டர் வந்ததுக்கப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல, கண்டிப்பாக ரிட்டன் வாங்க மாட்டோம். அதனால் நீங்கள் ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடியே கலரையும் டிசைனையும் கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.